அண்டார்டிகா மனிதர்கள் எளிதில் எட்ட முடியாத, எப்போதும் பனியால் மூடப்பட்ட ஒரு மௌன உலகம். அந்த மௌனத்தை உடைத்தது ஒரு ரோபோ. திட்டமிட்டு போகவில்லை, வழி தவறி சென்றது. ஆனால் மனித குலம் இதுவரை அறியாத ஒரு உண்மையை அது திரும்பக் கொண்டு வந்தது. ஆஸ்திரேலியாவின் CSIRO விஞ்ஞானிகள் கிழக்கு அண்டார்டிகாவில் உள்ள டோட்டன் கிளஷர் பனிப்பாறையை ஆய்வு செய்ய கடலுக்குள் இயங்கும் ஒரு மிதக்கும் ரோபோவை அனுப்பினர். அந்த ரோபோ 10 நாட்களுக்கு ஒருமுறை கடல் மேற்பரப்புக்கு வந்து தகவல்களை அனுப்ப வேண்டும். எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருந்தது ஒரு நாள் வரை. திடீரென ரோபோ காணாமல் போனது. சிக்னல் இல்லை, தகவல் இல்லை. விஞ்ஞானிகள் அதை இழந்துவிட்டதாக நினைத்து ஆய்வை கைவிட்டனர். ஆனால் 9 மாதங்கள் கழித்து யாரும் எதிர்பாராத ஒரு கணத்தில் அந்த ரோபோ மீண்டும் சிக்னல் அனுப்பியது. ஆனால் அது இருந்த இடம்தான் அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. அது டோட்டன் பகுதிக்கே போகவில்லை. கடல் நீரோட்டத்தில் சிக்கி பல மைல்கள் தள்ளி டென்மன் கிளஷர் பனிப்பாறையின் அடியில் சிக்கியிருந்தது. கடலுக்குள் இருந்து மேலே வர முயன்ற ஒவ்வொரு முறையும் ரோபோ பனிப்பாறையின் அடிப்பகுதியில் மோதியது. அந்த மோதல்கள்தான் தற்செயலாக பனிப்பாறையின் தடிமன், ஆழம், வெப்பநிலை போன்ற மிக முக்கியமான தகவல்களை அளவிட்டன. விபத்தாக நடந்த ஒன்று ஒரு வரலாற்று சிறப்பான ஆய்வாக மாறியது. ரோபோ அனுப்பிய தரவுகள் ஒரு கவலையூட்டும் உண்மையை வெளிப்படுத்தின. டென்மன் பனிப்பாறையின் அடியில் எதிர்பாராத அளவு வெப்பமான கடல் நீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வெப்பம் பனிப்பாறையை மேலிருந்து அல்ல, அடியிலிருந்து மெதுவாக ஆனால் தொடர்ந்து உருக்கி வருகிறது. விஞ்ஞானிகளின் கணிப்புப்படி ஒருவேளை இந்த டென்மான் பனிப்பாறை முழுமையாக உருகினால் உலகளவில் கடல் மட்டம் சுமார் 5 அடி வரை உயரக்கூடும். கடலோர நகரங்கள், தீவுகள், கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் எல்லாமே ஆபத்தில் சிக்கலாம். கிழக்கு அண்டார்டிகாவில்தான் உலகின் பெரும்பாலான பனிக்கட்டிகள் உள்ளன. அங்கே நடக்கும் இந்த மாற்றம் ஒரு நாட்டுக்கான எச்சரிக்கை அல்ல, முழு உலகத்திற்குமான எச்சரிக்கை.
நாங்கள் ஒன்று நினைத்து அனுப்பினோம். ஆனால் அந்த ரோபோ மனித குலம் இன்னும் புரிந்து கொள்ளாத ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடித்து வந்துவிட்டது.
இதுதான் அண்டார்டிகா சொல்லும் செய்தி. இது கதையல்ல, இது எதிர்காலம்.